வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருநாமம் வாழ்க, குருவே துணை. உலகத்தில் பிறப்பெடுத்த ஒவ்வொரு மனிதனிடமும் ஏராளமான சக்திகள் உறங்கி கிடக்கின்றன. அந்த சக்தியினெல்லாம் அவன் தெரிந்து கொள்ளாததுனால தான் வாழ்க்கையில் பல கஷ்டங்களை அனுபவிக்கிறான். பிரபஞ்ச சக்திகள் அப்படின்றது உலகம் முழுவதும் அது வியாபித்து இருக்கு. அந்த சக்தியை இயக்குவதற்கு ஒரு தூண்டுகோல் வேண்டும். தானாகவே அந்த இயற்கை சக்திகள் செயல்படாது. இப்போ ஒரு வில்லின் நாணில் அம்பை பொருத்தி அதை இழுத்து இயக்கினாதான் அம்புக்கு சக்தி கிடைக்குது. அப்போ அந்த அம்பு இலக்க போய் அடையுது. அதே போல் ஒரு துப்பாக்கியின் விசையை கூட நீங்கள் அழுத்தினால்தான் அந்த தோட்டா பாய்ந்து வெடிக்குது. அப்போ இதே போல தான் இயற்கையும். இயற்கை அணுக்களை பிளக்க ஒரு உபாயத்தை செய்து அணுகுண்டு வெடிக்க ஒரு சக்தியை கண்டுபிடிச்சார் ஐன்ஸ்டீன். மனிதனும் அணுக்களில் உயிர் அணுக்களால் ஆனவன் தானே. அவ்வணுக்களில் உள்ள அந்த ஆற்றல்களை கொண்டு நம்மாலும் எதையுமே செய்ய முடியும். அப்போ ஆகாயத்தில் இருக்கும் சக்திகள் மனிதனது உள் மனதிடமும் தொடர்பு கொண்டு தான் இருக்கு. அதனால தான் அன்னைக்கு அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில் என்பது போல பிரபஞ்சத்தில் உள்ள சக்திகள் அனைத்தும் மனிதனிடமும் நிறைந்துள்ளது என்பதை அவங்க உணர்த்திட்டு போயிருக்காங்க. இறைவன் பிரபஞ்சத்தில் உள்ள சக்திகள் அனைத்தையும் மனிதனிடமும் வச்சு தான் மனிதனை படைச்சிருக்காங்க. பிரபஞ்சத்தில் ஏற்படும் ஒவ்வொரு அசைவும் ஒவ்வொரு மனிதனோட உள் மனதிலையும் ஏற்படுகிறது. அதே போல நம்மளோட மனதில் ஏற்படுற அசைவுகள் பிரபஞ்சத்திலையும் அசைவை ஏற்படுத்துகிறது. அப்போ பிரபஞ்சத்தில் இருக்கிற எல்லாமே பஞ்சபூதங்கள் அப்படின்னு சொல்லும்போது அஞ்சு சக்திகள், நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்ற மகா சக்தியால் அது இயக்கப்படுது. உலகில் இருக்கிற எல்லா படைப்புகளுமே அந்த அனைத்துமே இந்த ஐந்து சக்திகளால் ஆக்கப்பட்டும் இயக்கப்பட்டும் வருது. இப்போ உலகத்தில் நாம் காற்று மண்டலத்துக்குள்ளே தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இந்த காற்று மண்டலம் எங்கே இருக்குது? அண்ட சராசரங்களில் காற்று மண்டலத்தோடு அது இணைஞ்சு தானே இருக்குது. அப்போ நாம் மனதில் ஒரு சலனத்தை ஏற்படுத்தினா அது நம்மளை சுற்றி இருக்கிற அந்த காற்று மண்டலத்திலையும் போய் பிரதிபலிக்கும். அப்போ இந்த ஐந்து பஞ்சபூதங்களில் மிகவும் முக்கியமானது அந்த காற்று. காற்று இல்லைன்னா உலகத்தில் ஜீவனே இல்லை. அப்போ ஜீவ வர்க்கமே இல்லை. அப்போது நம்ம மனதில் என்ன தோன்றினாலும் அது அந்த காற்று மண்டலத்தில் பிரதிபலிக்கிறதுன்றதை நாம் தெரிஞ்சுக்கலாம்.
இப்பேற்பட்ட மனதின் சக்தியை நாம் பயன்படுத்த தெரிஞ்சுக்கணும். மனிதன் அவனுக்குள்ள மறைந்திருக்கும் அவனோட ஆற்றல்களையெல்லாம் கண்டுபிடிக்கணும். எப்படி மின்சக்தி, அணுசக்தி இதெல்லாம் கண்டுபிடிச்சாங்களோ, இந்த மாதிரி மனம் என்ற ஒரு அதிசயமான சக்தி மனிதன்கிட்ட இருக்குது அப்படின்றதையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த சக்திகளை இயக்கத்திற்கு எந்த விதமான எந்திரமும் நமக்கு தேவையில்லை. மனம் அப்படின்ற அந்த சக்தியை எப்படி இயக்கலாம்? நமது உணர்வுகள், எண்ணங்கள் தான் அந்த மாபெரும் சக்தி. இந்த சக்தியை நம்மக்கிட்ட தாராளமாக இருக்குது. இந்த மனித சக்தி ஆற்றலால் நம்மால் எதையுமே ஆக்கவும் முடியும், அழிக்கவும் முடியும்னு விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த மனிதனின் சக்தியானது பிரபஞ்சம் முழுவதிலும் எங்கு வேண்டும்னாலும் போய் வரக்கூடிய ஆற்றலை படைத்திருக்கு. எங்கிருந்து வேணாலும் செய்திகளை தெரிந்து கொள்வதற்கும் அதுக்கு ஆற்றல் இருக்கு. ஒரு மனிதனுடைய சக்தி இன்னொரு மனிதனுடைய ஆற்றல் கிட்ட போய் பிரதிபலிக்கிறதுக்கும் முடியும். இத்தகைய ஆற்றல்களை நாமும் செயல்படுத்த தெரிந்து கொண்டால்தான் நாமும் நம்மளோட வாழ்க்கையில பல அதிசயங்களை நிகழ்த்தி அதிர்ஷ்டங்களை வரவழைக்கலாம், பிரபலமடையலாம், நடக்க முடியாதவற்றை நடத்தி காட்டலாம். நமது தேவைக்கு வேண்டிய எல்லா விதமான வசதிகளையும் அடைந்து சுகபோக வாழ்வு வாழலாம். இவ்வளவு அற்புதமான ஆற்றல்கள் இருந்தும் ஏன் இன்னும் நம்மளோட வாழ்க்கை சிரமமாகவே இருக்கு? ஏன் இந்த ஆற்றல்கள் நம்மால் பயன்படுத்தி கொள்ள முடியலை? இத்தகைய ஆற்றல் நம்மக்கிட்ட இருக்கு அப்படின்றதே நமக்கு தெரியாதது தான் முதல் காரணம். பள்ளிக்கூடத்திலிருந்து எவ்வளவோ விஷயங்களை நாமெல்லாம் கற்றிருந்தாலும் நம்மளோட மனதை எப்படி உபயோகப்படுத்தணும் அப்படின்றத யாருமே நமக்கு சொல்லி கொடுக்கல. நம்ம மனதை உபயோகிப்பது தான் மிகவும் சுலபமானது. நமது மனதை பிரத்யேகமான முறையில் உபயோகிப்பது மிக மிக சுலபம். இந்த மனதுக்குள்ள பெரும் தங்க சுரங்கம் இருக்கு. அதை திறப்பதற்கு திறவுகோலும் நம்மக்கிட்ட தான் இருக்கு. அதை திறந்துட்டா நமக்கு வேண்டியதை எல்லாமே அதிலிருந்து நாம் அள்ளி எடுத்துக்கலாம். இதற்கு எந்த தடையுமே கிடையாது. நமது மூளை மிகவும் ஆற்றல் வாய்ந்தது. நமது மண்டை ஓட்டுக்குள்ளே இருக்கும் அது நம்ம பார்வைக்கு தெரியும். ஆனால் மனம் என்பது ஒரு பொருளே அல்ல. அது ஒரு ஆற்றல் மிகுந்த சக்தி. அது கண்ணுக்கு தெரியாது. மூளை நம்மை வாழ வைக்கிறது. மனம் நாம் வாழ்வதற்கு வழி செய்கிறது, வழி காட்டுகிறது. மூளை தலைக்கு உள்ளே தான் இருக்கிறது. மனம் எங்கு வேண்டுமானாலும் போய் வரக்கூடியது. மூளையை பற்றிய உணர்வு நமக்கு இல்லை. நமது எண்ணத்திற்கு அது கட்டுப்படுது. ஆனால் அது தனித்து இயங்குது.
எப்படி? சில நாள் முன்பாக ஒரு சந்தித்த ஒருத்தரோட பேரை நான் ஞாபகப்படுத்தி பார்க்குறேன். அப்போ என்னோட மனம் என்ன பண்ணுது? மூளையில் உள்ள அந்த ஞாபக சக்தி அணுக்கிட்ட போய் அவரோட பெயரை கொண்டு வந்து எனக்கு உதவி செய்யுது. இப்போ என்னோட எண்ணமாகிய அந்த உணர்வு மூளையிடம் அந்த நபரோட பெயரை கேட்குது. ஆனால் மனமானது மூளையை அணுகி ஞாபக சக்தி அணுக்கிட்டேருந்து தான் அந்த நபரது பெயரை ஞாபகத்துக்கு கொண்டு வந்து கொடுக்குது. அப்போ நமது மூளைக்கு ஆற்றல் இருக்குது. இந்த ஆற்றல்களை EEG மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதே போல் மனதுக்கும் சக்தி இருக்குது. இந்த ஆற்றல்களை அவ்வளவு சுலபமாக கண்டு கொள்ள முடியாது. ஆனால் அதனோட ஒரு பகுதியை உணர்ச்சிகளாகவே நாம் தெரிந்து கொள்ள முடியும். உணர்வுகள் எங்கெல்லாம் போகுதோ அங்கெல்லாம் மனிதனின் அந்த மனதின் ஆற்றலும் போய்கொண்டுதான் இருக்கு. அது மனதின் ஆற்றல் தானே ஒழிய மூளையோட சக்தி இல்லை. ஆகவே அதுதான் இந்த அதிசூக்கும சக்தி. விஞ்ஞானபூர்வமாக அறிய முடியாததாக அது விளங்குது. நம்மளோட அந்த உள் உணர்வுகள் தான் அந்த சக்தி. மனிதன் தனது எண்ணங்களின் சக்தியால் தான் நாகரிக உலக வாழ்க்கையவே இன்னைக்கு அமைச்சு கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறான். ஆகவே மனிதனுடைய ஆக்கப்பூர்வமான சக்தியை பயன்படுத்தி கொள்வதற்கு திட்டமிட்டு நாம் செயல்பட வேண்டும். மனம் ஆல்ஃபா நிலை தியானத்தில் இருக்கும்போது உள்மனம் திறந்திருக்கும். அப்போது நாம் வேண்டியதை விரும்பி அதை நமது மனத்திரையில் பார்த்து நாம் அதை அடைந்துவிட்டோம் என்று உணரும்போது உள்மனதில் அது அழகாக பதிந்து அதை நமக்கு கொடுத்து நமது எண்ணத்தை பூர்த்தி செய்யும். எண்ணியது எண்ணியபடியாக எண்ணியவர் திண்ணியராக பெறின் என்னும் குறளின் கருத்தை இங்கே நாம் நினைவுக்கு கொண்டு வரலாம். அபரிவிதமான ஆற்றல்களை பெற்று நமது வாழ்வை வளமாக்கி வாழ்வோம். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். SKY VETHATHIRIA AMUTHAM சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி. வாழ்க வளமுடன்.